வணக்கம் விஎன் ஃபேமிலி. நம்ம இன்றைக்கி செவ்வாய் உரையில் எந்த மாதிரி vetrilaideepam போட்டிருக்கோம், நம்ம வீட்டில் இருக்க வேலுக்கு எந்த மாதிரி அபிஷேகம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ நான் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக நான் பதில் சொல்வேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வணக்கம் விஎன் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம செவ்வாய் ஓரைக்கு வந்து பூஜை பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல மணப்பலகை எடுத்துக்கிட்டு நான் அதில் வந்து கோலம் போட்டுக்கிறேன். கோலம் போட்டு முருகனை இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அபிஷேகத்தை பண்ணிக்கிறேன். முதல்ல நம்ம எப்பவும் போல சற்கோண தீபம் வந்து சற்கோண கோலம்னு சொல்லுவோம்ல, அந்த கோலம் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸ்டார் வரைஞ்சிட்டு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அதுவே தான் நானும் வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். சரவண வரைஞ்சிட்டு இப்போ நான் அதில் வந்து சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சிலை இல்லை, நான் சாமி படம் தான் வச்சிருக்கேன் அப்படின்றவங்க சாமி படத்துக்கு வந்து பன்னீரால் தொடச்சிட்டு அதுக்கு பிறகு நான் வந்து இங்கே வச்சுக்கோங்க. பன்னீரால் தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு சாமிக்கு பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்து கீழே வச்சுருங்க. நான் வந்து சாமி சிலை வச்சுருக்கேன், ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதனால நான் வந்து சாமி சிலையை கீழே இறக்கி வச்சுக்கிறேன். இது வந்து மணப்பலகையில் எடுத்து வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இது என்னோட பழக்கம். நான் வந்து என்னென்னைக்கு முக்கியமான விசேஷங்கள் வருதோ அதை வந்து நான் எடுத்து கீழே வச்சுக்கிறது என்னோட பழக்கம். இது ஆல்ரெடி பழைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பிளேலிஸ்ட் வந்து சாமி கும்பிட்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒர்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் இருக்குது சாமி ஃபோட்டோஸ், அதில் சாமியோட வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்குது. அதை வந்து பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. முருகனோட ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, போய் பார்க்காதவங்க போய் பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முருகனுக்கு பொட்டு வச்சிட்டோம். முருகனை தூக்கி நான் அந்த மணப்பலகையில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ வேல் வச்சிருக்கோம் அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணாலும் சரி, முருகனுக்கு அபிஷேகம் பண்ணாலும் சரி, ரெண்டுமே ஒன்று தான். நான் வந்து முருகனுக்கு பண்ணலை, வேலுக்கு தான் பண்ணுறேன். நான் இன்னைக்கு நம்மளால என்ன முடியுதோ அத்தனை அபிஷேகம் பண்ணிக்கலாம். என்னால் முடியலங்கிறவங்க வெறும் பால் அபிஷேகம் மட்டுமாவது பண்ணிக்கலாம். நான் வந்து 5 அபிஷேகம் இன்னைக்கு பண்ணிக்கிறேன். முதல்ல எடுத்தோடனே எப்போவுமே தண்ணியில தான் பண்ணணும். அதை வந்து நம்ம தீர்த்தம்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து பழைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், எங்கள் ஊர் சைட்லாம் வந்து தீர்த்தம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாட்டு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறேன்னா ஒரு இதுக்கு மட்டும் நான் பாடி காட்டுறேன். எல்லாத்தையும் பாடினா உங்களுக்கு பொறுமை இருக்காது பார்க்கறதுக்கு. தீராத வினைகளெல்லாம் தீர்ப்பவரே உமக்கு தீர்த்தம் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் தீர்த்தம் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா கந்தையா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, அரோகரா. இப்படி முடிச்சுட்டு ஒவ்வொரு தடவை அபிஷேகம் முடிக்கும் போதும் நம்ம புதுசாக வந்து சந்தனம் போட்டு வைக்கணும். சந்தனம் போட்டு வச்சுட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு பூ வைக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். பூ வச்சுக்கிறோம் நம்ம. பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் தூப தீபம் காட்டிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு அடுத்தடுத்த அபிஷேகத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம தூப தீபம் காட்டிட்டு அதை அப்படியே இந்த ஓரமாக வச்சுக்கோங்க, சுட்டுக்கிறாதீங்க. இந்த பூவை திரும்ப நம்ம பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். பூவை நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்த அபிஷேகம் நான் வந்து பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேன்.
வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு உமக்கு பாலால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாலால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா கந்தையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. அடுத்த அபிஷேகம் சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிறேன். சந்திரரும் சூரியரும் சந்தமனம் தந்தனமோ உமக்கு சந்தன அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் சந்தன அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா வேலையா, ஐயா முருகையா, ஐயா வேலையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. நீங்கள் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வேலுக்கு அபிஷேகம் பண்ணீங்கன்னா வேல்மாறல் படிச்சுக்கலாம். அப்படி இல்லை நான் கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கலாம். இல்லை முருகனோட பாடல் வேறு ஏதாவது தெரியுது அப்படின்னா படிச்சுக்கலாம். கந்தசஷ்டி ஸ்லோகம்ங்கிறது வேற, கந்தசஷ்டி கவசம்ங்கிறது வேற. என்னோடதுல வந்து நான் ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். நான் கேட்டதை தரும் முருகன் வந்து முருகன் மந்திரம் அதோடைய பலன்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். அதில் கந்தசஷ்டி ஸ்லோகம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருப்போம். நிறைய பேர் கந்தசஷ்டி ஸ்லோகமும் கந்தசஷ்டி கவசமும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்க. அது இல்லை, போய் பாருங்க அந்த வீடியோ பார்க்காதவங்க. மஞ்சள் அபிஷேகம் பண்ண போகிறோம். மங்கையர்கள் மனம் குளிர மங்கள நலம் தங்கிடவே உமக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் மஞ்சள் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா கந்தையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. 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 அடுத்த அபிஷேகமாக வந்து நான் வந்து திருநீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். திருநீர் அபிஷேகத்தை மட்டும் மெயினாக வந்து விட்டுறாதீங்க. விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாயகரே, வினைகளெல்லாம் தீர்ப்பவரே, உமக்கு விபூதி அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் விபூதி அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா, ஐயா கந்தையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. இந்த திருநீர் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து பூசிக்கோங்க நெத்தியில. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் தூபதீபம் காட்டிக்கலாம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா.
லாஸ்ட்டாக எப்போவுமே பன்னீர் அபிஷேகம் வந்து நிறைவாக பண்ணிக்கோங்க. கடைசியில் தான் எப்போவுமே பன்னீர் அபிஷேகம் பண்ணணும். உமக்கு பன்னீர் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம், நாங்கள் பன்னீர் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா முருகையா ஐயா வேலையா, ஐயா முருகையா ஐயா வேலையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா அரோகரா. நம்ம எல்லா அபிஷேகமே பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது நான் இதை வந்து ஓரமாக வச்சுக்கிறேன். ஓரமாக வச்சுட்டு நம்ம சுத்தமான துணியால் நம்ம துடைக்கணும். அந்த மஞ்சள் கலர் துணி வந்து துடைக்கிறதுக்குனே வச்சுருக்கேன் எப்போவுமே. அந்த துணியால் முதல்ல நம்ம நல்லா துடைச்சிக்கணும். துடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சந்தனம், இந்த சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம கட்டி வச்சிருக்க பூவெல்லாம் வந்து எப்படி முருகனுக்கு வேலுக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து நான் பட்டை மாதிரி போட்டுப்பேன். அதுக்கு நான் வந்து பட்டை போட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் எப்படி செவ்வாய் ஓரைக்கு விளக்கேற்றுனீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வேலுக்கு வந்து பொட்டு வைக்கும் போது வேலோட நுனியில் பொட்டு வைக்கணும். வேலோட நுனியில் நாங்கள் பொட்டு வைக்கல அப்படின்னா எலுமிச்சம்பழமாவது குத்தி வைக்கணும். இந்த ரெண்டில் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. நான் வந்து வேலோட நுனியில் வந்து நான் பொட்டு வச்சுக்கிறேன். நான் எலுமிச்சம்பழம் குத்த மாட்டேன் எப்போவுமே. அதனால நான் வேலோட நுனியில் வந்து பொட்டு வச்சுக்கிறேன். அப்படி வச்சா அந்த வேல் வந்து நம்மை காக்கும் வேல்னு அர்த்தம். நீங்கள் எதுவுமே வைக்காமல் விட்டீங்க அப்படின்னா அது பகைவர்களை அழிக்கும் வேல் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம். சரிங்களா? நுனியில் வந்து பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இதை வந்து ஒரு தட்டில் பச்சரிசி வச்சு அந்த தட்டுக்கு மேலே தான் நீங்கள் வைக்கணும். ஆல்ரெடி நான் அதெல்லாம் பண்ணி வச்சிட்டேன். அதை இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வேல் வந்து வலது கை பக்கமாக நான் வச்சுக்கிறேன். முருகனோட வலது கை பக்கமாக நான் வந்து வேலை வச்சுக்கிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ vetrilaideepam போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா sevvaihorai அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night 8 to 9. சரிங்களா? அப்போது அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து பித்தளை தட்டு இந்த மாதிரி தட்டெல்லாம் இல்லை. அதனால நான் வந்து நமக்கு இருக்கிற தட்டில் தான் போட முடியும். நான் புது தட்டு சில்வர் தட்டு நான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து தட்டில் நீங்கள் முதல்ல பொட்டு வச்சுக்கோங்க. 5 பொட்டு நான் வச்சுக்கிறேன். 5 பொட்டு இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் வந்து அப்படியே சொல்லிடுறேன். பொட்டு வச்சுக்கோங்க ஃபுல்லாமே. அகல் விளக்கு வந்து நீங்கள் 6 விளக்கு போடுற பழக்கம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து ஒரே ஒரு தீபம் தான் போடுவேன். இது என்னுடைய 2வது வாரம், மிகச்சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. 2வது வாரம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் வேண்டிக்கோங்க, இத்தனை வாரம் போடுறேன், எனக்கு இதை வந்து நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நான் வந்து 9 வாரம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேன். நீங்கள் எத்தனை வாரம் வேண்டியிருக்கீங்க அப்படின்றத, நீங்கள் எத்தனை வாரம் வேண்டியிருக்கீங்களோ அத்தனை வாரம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக செஞ்சுருங்க. இடையில வந்து என்னால் முடியல, நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறது அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அந்த மாதிரி டைமில் இருக்க அந்த வாரத்தை கணக்கு விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்த வாரம் ஒவ்வொரு வெத்தலையிலையும் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுனியில் பொட்டு வைக்கணும். இந்த மாதிரி நுனியில் பொட்டு வச்சுட்டு முதல்ல வெத்தலையை கழுவிக்கோங்க, நுனியில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த நுனியில் இந்த வெத்தலையில் இருக்கக்கூடிய காம்பை வந்து கிள்ளிடணும். நம்ம இந்த காம்பை கிள்ளிட்டு அந்த காம்பெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன் நான். இதை வந்து நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். வெத்தலையை நீங்கள் எப்படி வச்சாலும் ஓகே. இதை வந்து விரிச்ச மாதிரி, மயில் தொகை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி விரிச்ச மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெத்தலைக்கும் இதே மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். நல்லபடியாக வேண்டிக்கோங்க. முருகன் நீங்கள் நினச்சதை கண்டிப்பாக தருவார். நான் வந்து என்ன வேண்டியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து, நான் முதல் வாரம் வந்து வெத்தலை தீபம் போடும் போதே எனக்கு ஓரளவுக்கு வந்து நிறைவேறிடுச்சு. இது ரெண்டாவது வாரம் போயிட்டுருக்கு. 9 வாரம் முடிஞ்சோடனே நான் என்ன வேண்டுனேன், எனக்கு வந்து முருகன் வந்து எவ்வளோ சீக்கிரத்தில் அதை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே இப்போ வெத்தலை தீபம் எல்லாமே நம்ம அடுக்கி வச்ச வெத்தலையெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இதில் வந்து நான் சுத்தமான போன தடவை யூஸ் பண்ண அதே அகல் விளக்கு எடுத்துக்கிறேன். அந்த அகல் விளக்கு எடுத்துட்டு வந்து அந்த அகல் விளக்கை வந்து நான் சுற்றி வந்து சந்தனம் தடவிக்கிறேன். நீங்கள் சந்தனம் வச்சுக்கிட்டாலும் சரி, மஞ்சள் வச்சுக்கிட்டாலும் சரி, நான் சந்தனம் வச்சுக்கிறேன். சந்தனம் வச்சுட்டு அதில் வந்து நான் பொட்டு வச்சுக்கிறேன். 3 பொட்டு வச்சுட்டோமா. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நெய் தீபம் தான் நீங்கள் கட்டாயமாக போடணும். எண்ணெய் ஊற்றி நீங்கள் போடக்கூடாது. நெய் தீபம் போட்டு வேண்டுனீங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நான் வந்து நெய் தீபம் தான் எப்போவுமே நீங்கள் போடணும். முருகனுக்கு நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த விரதம் இருந்தாலும் சரி, முருகனுக்கு வந்து நெய் தீபம் போட்டு வேண்டுனீங்கன்னா அது ரொம்ப நல்லது, ரொம்ப மிகச்சிறப்பாக இருக்கும். வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி நெய் வந்து எண்ணெயோ நெய்யோ எதுன்னு நீங்கள் ஊற்றுறீங்களோ, இந்த விளக்குன்னு இல்லை எந்த விளக்குனாலும் சரி, நீங்கள் வந்து போட்டுட்டு நெய் விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து திரி போடணும். நிறைய பேர் திரி வெறும் திரியை போட்டுட்டு அதுக்கு பிறகு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்காக சொல்கிறேன், உடனே இது எங்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிடாதீங்க யாரும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலை தீபத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்ம முருகனுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது யூஸ் பண்ணோம்ல, அந்த பூவையும் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வேலுக்கு வச்சுக்கிறேன் அந்த பூவை. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வேலுக்கு நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கோர்த்துருப்பேன். ஆல்ரெடி பழைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். நான் அந்த மாதிரி வந்து கோர்த்துக்கிறேன். கோர்த்துட்டு நான் இப்படி கட்டிக்குவேன், அதை பின்னாடி கட்டிக்கிறேன். உங்களுக்கு வந்து என்னோட வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்கு, நான் பூஜை செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் மட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது இந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எப்போவுமே முருகனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒத்தையாக தான் வந்து பூ வந்து கோர்த்து போடுவேன். ஆல்ரெடி பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தடவை வந்து நான் இப்படி போட்டுருக்கேன். நான் இப்படி முருகனுக்கு நான் கோர்த்துருக்கேன்.
எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள் எங்கள் வீட்டில் முருகன். இது எல்லாமே நம்ம செடி பூ தான். நீங்கள் வந்து இதை எல்லா பூவுமே இப்போ நான் வச்சுருக்கேன் அத்தனை பூவுமே, இந்த ஜாதி பூவும் சரி, இந்த அரளிப்பூ, இந்த அரளிப்பூ, இந்த பிங்க் கலர் எல்லாமே நம்ம வீட்டில் பூத்த பூ தான். வீட்டில் நீங்கள் பூ வச்சு அதை சாமிக்கு பறித்து வச்சு பாருங்களேன், அந்த சந்தோஷமே வேறு. எப்போவுமே நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து எல்லா செடியுமே, நான் இந்த செடி இந்த மரமாயிருச்சு எல்லாமே, இது எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து சொந்தமாக பறித்து வச்ச பூ தான். வீடியோ வந்து மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்து வெத்தலை தீபம் போடும்போது வீடியோ போடலாமா, நீங்களும் வந்து என்னோட சேர்ந்து விளக்கேற்றுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம விளக்கேற்றிக்க போகிறோம். நம்ம வந்து அந்த தட்டில் இருக்கக்கூடிய வெத்தலையை வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. அந்த வீடியோவை அந்த விளக்கையும் வந்து நம்ம ஏற்றிக்கலாம். ஓம் ஒளிர் வளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிர் வளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிர் வளர் விளக்கே போற்றி. எப்போவுமே நீங்கள் எந்த விளக்கேற்றினாலும் சரி ஓம் ஒளிர் வளர் விளக்கே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஏற்றுங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணியிருந்தா அந்த தூப தீபத்தை வந்து நம்ம நல்லபடியாக காட்டிக்கலாம். காட்டிட்டு அதை வச்சிருங்க சைடில். அதுக்கு பிறகு சாம்பிராணி சூடம் எல்லாத்தையும் காட்டிட்டு இன்றைக்கி நெய்வேத்தியம் நம்ம முருகனுக்கு என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாமே ஏற்றியாச்சு. சாம்பிராணி உள்ளே இருக்க நான் எடுத்துக்கிறேன். ஏதாவது மறைச்சிருச்சு அப்படின்னா மறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த வெத்தலையில நம்ம கிள்ளணும் பார்த்தீங்களா, அந்த கிள்ளின காம்பை வந்து அப்படியே விளக்குலேயே போட்டுருங்க. விளக்குலேயே போட்டுட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லது. தூக்கி எறிஞ்சிடாதீங்க, விளக்குலேயே போட்டுருங்க. ஓம் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வயானைக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, தெய்வயானை மணாளனுக்கு அரோகரா, பார்வதி மைந்தனுக்கு அரோகரா. இந்த மாதிரி நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாமல், நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சொல்லிக்கோங்க. 108 தடவை சரவணபவ எழுதினாலும் சரி, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சாம்பிராணிலாம் காட்டிட்டோம். அதுக்கு பிறகு சூடம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுட்டு கடைசியாக சூடத்தை காட்டுங்க. நெய்வேத்தியம் வந்து நான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நான் அன்றைக்கி மாதுளம்பழம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதனால நான் மாதுளம்பழம் வச்சுக்கிறேன் முருகனுக்கு. ஓ முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கு நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சூடத்தை பொருத்திக்கலாம்.
எங்கள் நாயகியே நீ ஜோதி நீ தங்கிலா ஜோதி நீ கற்பூர ஜோதியே. ஓம் போற்றி போற்றி. முருகனுக்கு அரோகரா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நல்லபடியாக மனசார வேண்டிக்கோங்க. எனக்கு இத்தனை வாரத்தில் நீ நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு கேளுங்க. முருகனை தவிர வேறு யாரும் நமக்கு இல்லை. கேட்டதை கொடுக்கக்கூடிய தெய்வம் முருகன் தான். நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக வேண்டிக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு முதல் வாரத்திலே வந்து நல்லபடியாக நடந்துருச்சு. இன்னும் 9 வாரத்தில் வந்து கண்டிப்பாக எனக்கு நல்லது நடக்கும். உங்களோட வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நான் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருமே வந்து எப்போவுமே பட்டை போடுங்க. முருகனை வேணுனாலும் சரி, அவங்க அப்பன் சிவன் பேர் சிவபெருமானை வேணுனாலும் சரி, பட்டை போடுறதுக்கு யாருமே தயங்கவே தயங்காதீங்க. பட்டை போடுங்க. பட்டை போடுறதுக்கு யோசிக்காதீங்க. யார் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்ம கடவுள் நெத்தியை கொடுத்துருக்கதே வந்து நல்லா திருநீர் நெற்றி நிறைய திருநீர் வைக்கணுங்கிறதுக்காக தான் கடவுள் வந்து நம்ம கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.